YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் ஒன்றாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகுவுடைய அமர்வு இருக்குது. இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களில் வந்து வேகப்படுத்தி கொடுக்கும். அதாவது செய்ய முடியாத காரியங்கள் எல்லாத்தையும் செய்யறதுக்கு துணிச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல மனசு அப்படின்றது இருக்கும் இல்லையா, சிலருக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மனசையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பப்போ நெகட்டிவ் தாட்ஸையும் ஜாஸ்தியாக கொடுக்கும். இது எல்லாமே ஒரு கதம்பமாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் அட் ப்ரெசன்ட் போய்கிட்டு இருக்கும். அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல வந்து நமக்கு குருவுடைய அமர்வு இருக்குது. மூன்றாம் வீட்டில் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களுடைய அன்பு, அதுக்கப்புறம் ஆதரவு, இது எல்லாமே கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நல்ல நட்புறவோடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இது நாள் வரைக்கும் கூட பிறந்தவங்களாம் பேசாமல் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளில் பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் கூட இந்த தடவை திரும்பவும் மாறி நல்லபடியாக பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நான்காவது வீடு. நான்காவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அமர்ந்திருக்கு. சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாயுடைய அமர்வு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்களை துரிதமாக செய்யறதுக்கு உண்டான செயல்திறனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது தாயோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தால் உடனே சரி செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலையும் பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் சின்ன சின்னதாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா நிலம் வாங்குகிற யோகத்தையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லைன்னா பழைய வண்டியை மாற்றுறது, இல்லை பழைய வண்டியவே புதுசாக புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தும். கனரக வாகனங்கள் வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், பெரிய மிஷினரிஸ்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அப்புறம் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் காத்துட்ருக்கு. அடுத்து ஆறாம் வீடு. ஆறாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த இடத்துல சூரியன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கு. இந்த இரண்டு கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது புதனுடைய காரகத்துவமான சின்ன சின்ன நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கை கால்கள்லாம் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான வலிகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பேச்சு சுதாரிப்பு ரொம்ப முக்கியம். ஆறில் புதன் இருக்குன்னா கலகம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கேதுவுடைய அமர்வும் இருக்குது. புதன் வந்து பேச்சில் தேவையில்லாத சண்டைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மறைவில் உட்காந்தா மறைவுக்கு ஏற்ற மாதிரி செயல்படும். அதே மாதிரி பார்வையில் உட்காந்தா அதற்கேற்ற மாதிரி செயல்படக்கூடிய ஒரு கிரகம் தான் புதன். கூடவே சூரியன் அமர்ந்திருக்கு. சூரியன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப சுதாரிப்பாருங்க. மேலதிகாரிகள்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் கூட வராத மாதிரி பார்த்துக்கோங்க. வேலைக்கு பிரச்சனை வராமல் உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா புதனும் சூரியனும் உட்கார்ந்திருக்க இடம் அப்படின்னு பார்க்கும் பொழுது 6 உடல் உபாதைகள், அதே மாதிரி உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சூடால் வரக்கூடிய வயிறு வலிகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வயிறு வலிகள், கொப்பளங்கள் இதெல்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியமான ஒன்று, அதையும் நீங்கள் கருத்தில் வச்சுக்கோங்க.
அடுத்து 7ஆம் வீடு களத்திரஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் கேதுவும் அமர்ந்திருக்கு. இந்த சுக்கிரன் கேதுவோட காம்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் கேது மட்டும் உட்காந்துட்டு இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன சச்சரவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அடிக்கடி காரசாரமான விவாதங்கள்லாம் வந்திருக்கும். நீங்கள் விட்டு கொடுத்து போகிற மாதிரியான சூழ்நிலையிலேயே இருந்திருக்கும். இப்போ சுக்கிரன் சேர்ந்து அமர்ந்ததுனால நமக்கு ஆதாயமான சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். 7ல் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா செய்தொழில் விருத்தி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஹிடன் வருமானம், அதாவது மறைமுக வருமானங்கள் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து எதிர்பாராத வருமானம், திடீர்னு வந்து நமக்கு சொத்து பிரித்து கொடுக்கறது, அப்படி இல்லைன்னா பாக பிரிவினையிலேருந்து நமக்கு வரக்கூடியது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காம வரக்கூடிய வருமானங்கள் அப்படின்றது உங்கள் கதவை தட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன கைத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் வந்து நல்ல மாதிரியான முன்னேற்றங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. ரொம்ப முக்கியமாக பேச்சில் நிதானமாக இருந்துக்கோங்க. பேச்சு தான் ரொம்ப முக்கியம். வார்த்தையை விட்டுடாதீங்க. இதை பயன்படுத்தினா போதும். உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக தேவையானதை யார்கிட்டையும் நம்பி ஏமாறக்கூடாது. நட்புறவில் பத்திரமா இருக்கணும். உங்களுக்கு அந்த புதன் உட்காந்துருக்க இடத்த பற்றி சொன்னேன் இல்லைங்களா, நட்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நிதானமாக வார்த்தை விடுறதுக்கு முன்னாடி யோசித்து விடுங்க. 11ஆம் வீடு இது வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் சனி வந்து வக்கரகதியில் உட்காந்துருக்காரு. லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே 11ஆம் வீட்டு சனி வந்து வருமானங்களை இரட்டிப்பாக ஆக்கி கொடுக்கும். வருமானங்கள் இரட்டிப்பாகும். இப்போ வந்து பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உயரத்துக்கு உண்டான வாய்ப்பு, பழைய கடன்களை அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு. லாபத்தில் சனி வந்தால் வீடு வாசல் கட்டுற விஷயம் எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி நடக்கும். இடம் வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் பிளான் பண்ணாமல் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. டக்குன்னு முடிவு பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போவோம் பாருங்கள். அந்த மாதிரியான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்காக பணம் சேர்க்கறதுக்காக பிளான் பண்ணிங்கன்னா அது கரெக்டான முறையில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு அனுப்பி பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, வெளிநாட்டுக்கு நீங்களே போயிட்டு வேலை விஷயமா போய் அங்கே உட்காரணும்னு நினச்சிங்கனாலும் பிளான் பண்ணால் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. செலவு செய்கிறதுல யோசித்து செலவு செய்யுங்க. செலவு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தண்ணி மாதிரி செலவாகும். அதனால் பார்த்து சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. இந்த மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியம், அதாவது முருகரே பாலசுப்ரமணியமாக இருப்பார் இல்லையா, அவருடைய வழிபாடு செஞ்சிங்கன்னா சிக்கல்கள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை திறம்பட கொண்டு போகிறதுக்கு உதவி செய்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.